புத்தாண்டு ராசி பலன்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் நான்கு கிரக பயிற்சிகள். கும்பராசியில் இருக்கக்கூடிய சனீஸ்வர பகவான் மீனராசிக்கு பயிற்சி ஆகிறார். மீனராசியில் இருக்கக்கூடிய ராகு பகவான் கும்பராசிக்கு பயிற்சி ஆகிறார். கன்னிராசியில் இருக்கக்கூடிய கேது பகவான் சிம்ம ராசிக்கு பயிற்சி ஆகிறார். ரிஷபராசியில் இருக்கக்கூடிய குரு பகவான் மிதுன ராசிக்கு பயிற்சி ஆகிறார். இந்த நான்கு கிரக பயிற்சிகள் அதுக்குண்டான பலன்கள் கோச்சார ரீதியாக இந்த சனீஸ்வர பகவான், குரு பகவான், ராகு, கேது இந்த நான்கு கிரகங்களும் கொடுக்கும். உங்கள் வயதுக்கு நடக்கக்கூடிய தசா புத்தி கோச்சார ரீதியாக இருபது பர்சன்டேஜ் அப்படின்னா கூட தசாபுத்தி பலன்கள் பொறுத்த வரைக்கும் எண்பது பர்சன்டேஜ். உங்கள் சுய ஜாதகத்தில் குரு, ராகு, கேது, சனீஸ்வர பகவான் இந்த நான்கு கிரகங்கள், அதுவும் இல்லாமல் தசா நடத்தக்கூடிய மற்ற கிரகங்கள் எந்த கிரகமாக இருந்தாலும் சரி, அந்த தசா நடத்தக்கூடிய கிரகங்கள் பலன்கள் எப்படி இருக்கும் உங்கள் சுய ஜாதக வலுவை பொறுத்து இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் நீங்கள் எந்த வயது காலகட்டத்தில் இருந்தாலும் சரி, உங்கள் வயதுக்கு என்ன தசா நடக்குதோ அந்த தசா புத்தி காலங்களில் கோச்சார ரீதியாக கிரகங்களின் மாற்றங்கள் என்ன மாதிரியான பலன்களை கொடுக்கும், தசாபுத்தி ரீதியாக ஒவ்வொரு நட்சத்திரத்திற்கும் இருபத்தி ஏழு நட்சத்திரங்கள் மட்டும் இல்லாமல் உடைபட்ட நட்சத்திரங்களோடு முப்பத்தி ஆறு நட்சத்திரங்களுக்கும் தசாபுத்தி பலன்களாக கணித்திருக்கிறேன். இந்த வீடியோ முதல் முதலாக பார்க்குறீங்க அப்படின்னாக்கா எனக்கு சப்ஸ்கிரைபர் பண்ணி எனக்கு ஆதரவு கொடுங்கள். மகர ராசி அவிட்ட நட்சத்திரம். மகர ராசியில் வரக்கூடிய அவிட்ட நட்சத்திரம் ஒன்று இரண்டு பாதங்கள் மட்டுமே, மூன்று நான்கு பாதங்கள் கும்பராசியில் வரும். என்னோட கணக்குப்படி நான் ஆறு வருடத்தை நான் கணக்கில் எடுத்துக்கிறேன். உங்கள் சுய ஜாதகத்தில் என்ன தசா புத்தி இருப்பு இருக்கோ அதை நீங்கள் கணக்கில் வச்சுங்க. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் நான்கு கிரக பயிற்சிகள் இந்த மகர ராசிக்கு சிறப்பான முன்னேற்றங்களை கொடுக்க போகுது. அது இல்லாத அவிட்ட நட்சத்திரக்காரர்களுக்கு நிறைய மாற்றங்கள், பொருளாதார ரீதியாகவும் வேலை வாய்ப்பு ரீதியாகவும் நிறைய மாற்றங்கள், தசாபுத்தி ரீதியாக உங்களுக்கு நல்ல ஒரு வளர்ச்சிகளை கொடுக்கும். ஏன்னா கிரக அமைப்புகளை பொறுத்த வரைக்கும் இரண்டாம் இடத்துல வந்து ராகு பகவான் பயிற்சி ஆகி வர்றதும், உங்கள் ராசிக்கு மூணாம் இடத்துல வந்து சனி பகவான் அதாவது ஏழரை சனி விடுதலை ஆகிறதும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் தான். ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி சனி பயிற்சி ஆகுது அப்படின்னாக்கா மூன்று மாதத்துக்கு முன்னாடியே அதனுடைய வைப்ரேஷன் காட்ட ஆரம்பிக்கும். அப்போது நீங்கள் ஜனவரி மாதத்துலேருந்து ஏழரை சனி விடுதலையை நீங்கள் கணக்கில் எடுத்துக்கலாம். அப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அப்படிங்கிறது சனியுடைய மாற்றம் நல்ல மாற்றமாக இருக்கும் இந்த அவிட்ட நட்சத்திரக்காரர்களுக்கு. ஆறாம் இடத்துல குரு பகவான், அதாவது ஐந்தாம் இடத்துலேருந்து ஆறாம் இடத்துக்கு வந்து குரு பகவான் பயிற்சி ஆகிறார். ஐந்தாம் இடத்துல இருக்கக்கூடிய குரு பகவான் ஆறாம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறார். பார்வை வந்து இது வரைக்கும் ராசிக்கு இருந்தது, இப்போ ரெண்டாம் இடத்துக்கு வந்து குருவுடைய பார்வை, இது வந்து நல்ல பலன்களை கொடுக்கும். விரயத்துக்கு வந்து குருவுடைய பார்வை இருக்கிறதும் நல்ல பலன்களை கொடுக்கும். எட்டாம் இடத்துக்கு வந்து கேது பகவான் பயிற்சி ஆகிறது மட்டுமே கொஞ்சம் உடல்நிலை தொந்தரவுகளை கொடுக்கும். ஆறு வயது வரைக்கும் உங்களுக்கு செவ்வாய் தசை நடப்பில் வந்தால் பிறகு பதினெட்டு வருடங்கள் ராகு தசை, ஆறு பிளஸ் பதினெட்டு இருபத்தி நாலு.
இருபத்தி நாலு வயசு வரைக்கும் ராகு தசை நடப்பில் வரும். ராகு தசை நடக்குது இப்போ படிக்கிற காலகட்டங்களில் அப்படின்னாக்கா, இப்போ இருபத்தி நாலு வயசு வரைக்கும் அப்படின்னாக்கா அவிட்ட நட்சத்திரக்காரர்களுக்கு ஏழரை சனி காலகட்டங்களில் நிறைய நெருக்கடிகளை கொடுத்துருக்கும், நிறைய மன உளைச்சல்களை கொடுத்துருக்கும். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில், அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சை பொறுத்த வரைக்கும் நல்ல மாற்றங்கள் இருக்குது. ஏழரை சனி விடுதலை ஒன்று, ஆறாம் இடத்துக்கு குரு பகவான் பயிற்சி ஆகிறது, ராகு கேது பயிற்சி எல்லாமே உங்களுக்கு சிறப்பான மாற்றங்கள். மேல் படிப்பு படிக்கணும்னு நினச்சி இருக்கக்கூடிய நபர்களுக்கும் நல்ல ஒரு மாற்றங்கள் உண்டு. இந்த நேரங்களை நீங்கள் நல்ல ஒரு வளர்ச்சியை பார்க்கலாம். இருபத்தி நாலு வயசுக்கு மேலே நாற்பது வயது வரைக்கும் பதினாறு வருடங்கள் குருதசை. குருதசை அப்படிங்கிறது அவயோக தசை இருந்தாலும், இந்த அவயோக தசையாக இருந்தாலும் கோச்சார ரீதியாக ஆறாம் இடத்துல போய் மறைவு ஸ்தானங்களில் இருக்கிறது சிறப்பு. ரெண்டாம் இடத்துக்கு குருவுடைய பார்வை இருக்கு, பன்னெண்டாம் இடத்துக்கு குருவுடைய பார்வை இருக்கு. சுப விரயங்களை அதிகமாக கொடுக்கும். வேலை மாற்றங்கள் உண்டு இந்த அவிட்ட நட்சத்திரக்காரர்களுக்கு. இடமாற்றங்கள் உண்டு. புதுசாக வேலை தேடுறீங்க, அந்த வேலை கிடைக்கல இது வரைக்கும், அந்த வேலை கிடைக்கும். இடமாற்றத்துக்காக நீங்கள் ட்ரை பண்ணுறீங்க, அந்த இடமாற்றங்கள் கண்டிப்பாக கிடைக்கும். அதாவது ப்ரொமோஷன்லாம் எதிர்பார்த்தீங்கன்னாக்கா அந்த ப்ரொமோஷன் கிடைக்கும். ஏற்கனவே வேலையில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு புதுசாக வேலை தேடுறீங்க, படிப்பெல்லாம் முடிச்சுட்டு அப்படின்னாக்கா இந்த படிப்புக்கு உண்டான வேலை கிடைக்கும். இது வரைக்கும் படிப்புக்கு உண்டான வேலையை செஞ்சுருக்க மாட்டீங்க. ரொம்ப அடிமை தொழிலாக ஒரு சில பேர் செஞ்சுருக்கலாம், நிறைய அவமானங்களை பட்டிருக்கலாம். வேலை ரீதியாக புதிய வேலை வாய்ப்புகளை நீங்கள் அமைச்சிக்கலாம். புதுசாக தொழில் தொடங்கணும்னு நினச்சிங்கன்னா கூட அந்த தொழிலெலாம் தொடங்கிறதுக்கான வாய்ப்புகள் இந்த நேரங்களில் உண்டு. திருமணத்துக்காக முயற்சி பண்ணக்கூடிய நபர்கள், இப்போ குரு தசையில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு இப்போ திருமணத்துக்காக முயற்சி பண்ணுறீங்க அப்படின்னாக்கா இது வரைக்கும் தடைகளை கொடுத்துருக்கோம். ஏன்னா அவயோக தசை, நல்ல ஒரு வரன்கள் கிடைச்சிருக்காது. உங்களுக்கு நல்ல ஒரு வரன்களை அமைய விடாது. நல்ல ஒரு வரன் வரும், அந்த வரன் மூலிமா நிறைய பிரச்சனைகள் வரும், மன உளைச்சல்கள் தான் கொடுத்துருக்கும். திருமணம் ரீதியாக நிறைய ப்ராப்ளத்தை கொடுத்துருக்கும். சரியான திருமணமே கூடி வந்திருக்காது. திருமணம் கூடி வந்திருந்தாலும் அதில் வந்து நல்ல ஒரு நிம்மதியான வாழ்க்கை அமைஞ்சிருக்காது ஒரு சில பேருக்கு. இது எல்லாமே கிளியர் ஆக போகுதுங்க. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அப்படிங்கிறது உங்களுக்கு ஏழரை சனி விடுதலை அப்படிங்கிறதே ஒரு எழுபது பர்சன்டேஜ் உங்களுக்கு நிம்மதியை தரும். குரு பகவான் வந்து ஆறாம் இடத்துல பயிற்சி ஆகிறது, ராகு கேது பயிற்சி, இது எல்லாமே சிறப்பான மாற்றங்கள் உண்டு. திருமணம் ரீதியாக இது வரைக்கும் திருமணத்தில் வந்து ப்ராப்ளம் இருந்தது. திருமணமாகி கணவன் மனைவிக்குள்ள ப்ராப்ளத்தை அதிகமாக கொடுத்தது. அந்த ப்ராப்ளமெல்லாம் இந்த நேரங்களில் இருக்காது. ஒருத்தருக்கு ஒருத்தர் புரிஞ்சுக்கிட்டு இப்போ வாழ்க்கை நடத்தக்கூடிய காலம். இதற்கு முன்னாடி வந்து நீங்கள் பிரிந்திருக்கக்கூடிய ஒரு நிலை கூட இருந்திருக்கலாம். ஏன்னா கணவன் மனைவிக்குள்ள கருத்து வேறுபாடு வந்து பிரியக்கூடிய தன்மைகளை கொடுத்துருக்கும் இந்த ஏழரை சனி காலகட்டங்களில். இப்போ அந்த சேர்ந்து வாழக்கூடிய அமைப்பு இருக்கும். உங்கள் சுய ஜாதகத்தில் ரெண்டாம் இடமும் ஏழாம் இடமும் பாதிக்கப்பட்டிருந்தால் உடனடியாக இப்போ டைவர்ஸ் கிடைச்சி இப்போ மறு வாழ்க்கை அமையறதுக்கான வாய்ப்புகள் இந்த நேரங்களை கொடுக்கும். அதே ரெண்டு ஏழு பாதிக்கலை, நல்லா இருக்கு அப்படின்னாக்கா உடனடியாக சேரத்துக்கு உண்டான காலத்தை இந்த நேரங்களை கொடுக்கும். இப்போ ஏன் பிரிஞ்சிருந்தீங்க அப்படின்னாக்கா ஏழரை சனி அப்படிங்கிறது அவயோக தசையில வந்தாலே நிறைய ப்ராப்ளத்தை கொடுக்கும். எங்கெல்லாம் உங்களுக்கு வீக்காக இருக்கோ, இப்போ வந்து சுய ஜாதகத்தில் வந்து செவ்வாய் சரியில்லை, குரு சரியில்லை, மறைவு ஸ்தானங்கள்ல இருக்கும், இல்லை வந்து செவ்வாய் வந்து நீசமாக இருக்கும், இல்லை வந்து அஸ்தங்கமாக இருக்கும், இல்லை வக்கரமாக இருக்கும், உங்களுக்கு கொடுக்க வேண்டிய பலன்களை மாற்றி கொடுக்கக்கூடிய இடத்துல இருக்கும். அதனால் இந்த திருமண வாழ்க்கை பாதிக்கும். அப்படி இல்லைனாக்கா திருமண வாழ்க்கை நல்லா இருக்குங்க அப்படின்னாக்கா பொருளாதாரத்தை பாதிக்கும், குடும்ப வாழ்க்கையை பாதிக்கும், குடும்பத்தில் வந்து நிம்மதி இல்லாத சூழல், கடன் படக்கூடிய சூழ்நிலையில் இந்த ஏழரை சனி காலகட்டங்களை கொடுத்துருக்கும். பெரும்பாலும் இது அவயோக தசை வந்தாவே உங்கள் சுய ஜாதகத்தில் எங்கே இருக்கோ இந்த குரு பகவான் அது சார்ந்த பலன்கள் இரட்டிப்பு பலன்களாக இருக்கும். ஏன்னா அவயோக தசைனா கெடுக்கக்கூடிய தசை தான். கெடுபலன்கள் அதிகமாக பண்ணுச்சு அப்படின்னாக்கா கெடுபலன்கள் இன்னும் அதிகமாக இருக்கும் இந்த ஏழரை சனி காலகட்டங்களில். அப்போ இந்த ஏழரை சனி முடிய போகுதுன்னா அந்த கெடுபலன்கள் இப்போ குறையக்கூடிய காலம். சுயதொழில் பாதிப்புலேருந்து வெளியே வருவீங்க, வேலை வாய்ப்பு பாதிப்புலேருந்து வெளியே வருவீங்க, வேலை வாய்ப்பு நல்ல ஒரு மாற்றம் உண்டு. அரசியல் ரீதியாக இருக்கக்கூடிய அரசாங்க வேலைக்காக ட்ரை பண்ணீங்கன்னாக்கா அந்த அரசாங்க வேலை கிடைக்கும். இப்போ அரசு சார்ந்து நல்ல ஒரு உதவிகளை பார்க்கலாம். நீங்கள் இந்த நேரங்களில் அரசு சார்ந்த உதவிகள் கேட்டிருந்தா இந்த நேரங்களில் கிடைக்கும். அரசியல்வாதிகளுக்கு நல்ல ஒரு முன்னேற்றம் பார்க்கலாம். இது வரைக்கும் நிறைய தடை தாமதங்களை உங்களுக்கு வேலை ரீதியாக, அதாவது அரசியல் ரீதியாக நிறைய ப்ராப்ளத்தை கொடுத்துருந்தா கூட இப்போ நல்ல ஒரு முன்னேற்றத்தை பார்க்கலாம். இந்த மகர ராசியில் இருக்கக்கூடிய நபர்கள் ரொம்ப லேட்டாகி திருமணம் ஆகாத நபர்களுக்கு திருமண வாய்ப்புகளை கொடுக்கும். ஏன்னா இரண்டாவது திருமணம் இல்லை முதல் திருமணமே இன்னும் கூடி வரலனா கூட இந்த திருமணத்தில் நல்ல ஒரு முன்னேற்றம் பார்க்கலாம். திருமணத்தில் நல்ல ஒரு வளர்ச்சி பார்க்கலாம். சுப விசேஷங்கள் அதிகமாக நடக்கும் இந்த காலகட்டங்களில். குழந்தை பாக்கியம் இல்லாத தம்பதியர்களுக்கு குழந்தை பாக்கியத்தை கொடுக்கும். எல்லாமே தடையாக இருக்குது அப்படின்னாக்கா உங்கள் சுய ஜாதக வலுவை பொறுத்து எந்தெந்த கிரகம்லாம் வீக்காக இருக்கோ அந்தந்த கிரகத்தில் இந்த ஏழரை சனி அப்படிங்கிறது ஆதிக்கம் அதிகமாக எடுத்திருக்கும். அதனால எல்லாருக்குமே ஒரே குறைபாடுகள் இருக்காது, வேற வேற குறைபாடுகள். உங்கள் சுய ஜாதகத்தில் எந்த கிரகம் பாதிக்கப்பட்டிருக்கோ அது சார்ந்து ப்ராப்ளம். இப்போ கடன் பிரச்சனைகள் ஒரு சில பேருக்கு இருந்திருக்கும். ஏன்னா இப்போ ஆறாம் இடத்துக்கு வந்து குரு பகவான் இந்த வருஷத்துல ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் பயிற்சியாகி ஆறாம் இடத்துக்கு போகிறது மிகுந்த சிறப்பு அப்படின்னு சொல்லலாம். ஒரு அவயோக கிரகம் ஆறாம் இடத்துல மறைஞ்சாலே அந்த இடத்துல இருக்கக்கூடிய ப்ராப்ளம் சால்வ் ஆகும். இப்போ உடல்நிலை ரீதியாக நிறைய ப்ராப்ளத்தை கொடுத்துருந்தது, மருத்துவ செலவுகள் இருந்ததுன்னா அதை எல்லாமே கம்மியாகும் இந்த நேரங்களில். இப்போ கடன் பிரச்சனைகள் இருக்குன்னு வச்சுக்கலாம், அந்த கடன் பிரச்சனை தீரக்கூடிய வாய்ப்பு இருக்கு. இருந்தாலும் சுப கிரகம் இல்லையா இந்த குரு பகவான் இப்போ ஆறாம் இடத்துல இருக்குது அப்படின்னாக்கா ஒரு சுப செலவுக்காக ஒரு கடன் வாங்கக்கூடிய சூழ்நிலை கொடுக்கும். அதாவது பழைய கடனை அடைச்சிட்டு புதுசாக ஒரு கடன் வாங்குவீங்க. ஏன்னா விரையாதிபதினு சொல்லக்கூடியவர் சுப விரயங்களை தான் அதிகமாக கொடுப்பார். நிறைய லோன் வாங்கக்கூடிய அமைப்பு கொடுக்கும். வீடு கட்டத்துக்காக, இல்லை திருமணத்துக்காக, இல்லை வேலை வாய்ப்புக்காக, இல்லை பிஸ்னஸ்க்காக ஏதோ ஒரு வகையில் ஒரு கடனை வாங்கக்கூடிய அமைப்பு. அது வந்து சுப கடன்கள் தான், பெருசாக பயப்பட தேவையில்லை. கெடுபலன்களை கொடுக்குமோ, இதில் வந்து கடனில் நம்ம நம்ம மாட்டிப்போமோ, கடனில் வந்து நமக்கு பிரச்சனைகள் கொடுக்குமோ அப்படின்னு நினைக்க தேவையில்லை. சுப கடன்கள் தான். சுப விசேஷங்கள் அதிகமாக நடக்கும் இந்த குருதசையில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு. நாற்பது வயசுக்கு மேலே ஐம்பத்தி ஒம்பது வயசு வரைக்கும் சனி தசை. என்னோட கணக்குப்படி ஐம்பத்தி ஒம்பது வயசு வரைக்கும் சனி தசை நடப்பில் வருது. உங்கள் சுய ஜாதகத்தில் எந்த வயது காலகட்டத்தில் சனி தசை வந்தாலும் சரி, நீங்கள் படாத பாடுபட்டிருப்பீங்க. இந்த ஏழரை சனியில் சொல்ல முடியாத துயரங்கள். நீங்கள் பிஸ்னஸில் ஒரு பக்கம் நல்லா சம்பாதிச்சிட்டு இருந்தால் கூட, காரு வீடு வாசல் எல்லாமே இருந்தால் கூட, ஒரு சில வசதியானவங்களுக்கு சொல்கிறேன், அப்படி இருந்தால் கூட நிம்மதி இல்லாத வாழ்க்கை வாழ்ந்துட்டு இருப்பீங்க.
துரோகங்களை அதிகமாக பார்த்துருப்பீங்க, உங்களுக்கு எதிரிகளை அதிகமாக பார்த்துருப்பீங்க இந்த ஏழரை சனியில். அது எல்லாமே விட்டு விலக போகுது இந்த அவிட்ட நட்சத்திரக்காரர்களுக்கு. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் நான்கு கிரக பயிற்சிகள், சனி பகவானுடைய பயிற்சி சிறப்பு எண்பது பர்சன்டேஜ் உங்களுக்கு நல்ல ஒரு வளர்ச்சி. இந்த சனி தசையில் கஷ்டப்பட்டவங்களுக்கு எல்லாமே நல்ல ஒரு முன்னேற்றம் அப்படின்னு சொல்லலாம். தொழில் ரீதியாக, வேலை ரீதியாக, பொருளாதார ரீதியாக, கடன் பிரச்சனையிலேருந்து மீண்டு வர்றது, உடல்நிலை தொந்தரவுலேருந்து மீண்டு வர்றது, எல்லாத்துலேயுமே இந்த சனி பகவான் விட்டு விலக போகிறார் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில். ஆறாம் இடத்துல வந்து குரு பகவான் பயிற்சி ஆகிறது சுப விரயங்களை அதிகமாக கொடுக்கும், சுப கடன்களை அதிகமாக கொடுக்கும். ஆனால் சனி தசையில் வந்து கடன் வாங்கக்கூடிய அமைப்பு வராது, இருந்தாலும் கடன் அடையக்கூடிய சூழ்நிலைகளை இந்த குரு பகவான் கொடுக்கும், அதாவது கோச்சார ரீதியாக. இப்போ ரெண்டாம் இடத்துக்கு வந்து ராகு பகவான் பயிற்சி ஆகிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா வாக்குஸ்தானத்தில் தனம், வாக்கு, பொருளாதாரத்தை சொல்லக்கூடிய இடம் இரண்டாம் இடம். இந்த இடத்துக்கு வந்து ராகு பகவான் வர்றது கொஞ்சம் வாக்கு கொடுக்கறதுல கொஞ்சம் கவனமாக இருக்கணும். எதையுமே செஞ்சு முடிச்சுட்டு நீங்கள் வார்த்தை விடலாம். செய்யறதுக்கு முன்னாடி நான் இதை செஞ்சிருவேன் அதை செஞ்சிருவேன் அப்படின்னாக்கா அதை நீங்கள் செய்ய முடியாத சூழ்நிலைகளை கொடுக்கும். நீங்கள் வாக்கு கொடுத்தாலே பலிக்காது. அந்த வாக்கு வந்து நீங்கள் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். பேச்சில் ரொம்ப கவனம் தேவை இந்த நேரங்களில். இரண்டாம் இடத்துல வரக்கூடிய ராகு பகவான் பெருசாக உங்களுக்கு பாதிப்புகளை கொடுக்காது. ஏன்னா குருவோடைய பார்வை இருக்குது அப்படின்றதுனால கண்ட்ரோலாகவே இருக்கும். சனியோட வீட்டில் இருக்கிறதுனால கொஞ்சம் கண்ட்ரோலாகவே இருக்கும் இந்த ராகு பகவான் அப்படிங்கிறது. அது எட்டாம் இடத்துக்கு வரக்கூடிய கேது பகவான், இது உடல்நிலை சார்ந்த பிரச்சனைகளை கொடுக்கும், நோய் நொடி பிரச்சனைகளை கொடுக்கும். ரொம்ப பயங்காட்டில் உணவு பழக்க வழக்கங்களை கொஞ்சம் கவனமாக இருந்துட்டிங்கனாக்கா உங்களுக்கு ப்ராப்ளமே கிடையாது. உணவு செரிமான பகுதி, குடல் சம்மந்தப்பட்ட இடம், இது எல்லாமே இந்த இடத்துல வந்து கேது பகவான் கொஞ்சம் நிறைய ப்ராப்ளத்தை கொடுக்கும். உணவு ரீதியாக கொஞ்சம் கவனமாக இருந்துட்டிங்கனாக்கா பிரச்சனைகள் இருக்காது. மருத்துவ செலவுகள் கொஞ்சம் கம்மியாகும், அதை பற்றி நீங்கள் கவலைப்பட தேவையில்ல. ஐம்பத்தி ஒம்பது வயசுலேருந்து எழுபத்தி ஆறு வயசு வரைக்கும் புதன் தசை, எழுபத்தி ஆறு வயசுக்கு மேலே எண்பத்தி மூணு வயசு வரைக்கும் கேது தசை. இந்த இரண்டு கிரக தசைகளும் இந்த வயதான காலகட்டத்தில் வர்றதுனால உணவு பழக்க வழக்கங்களை மட்டும் கொஞ்சம் கவனமாக இருங்க. கடன் பிரச்சனைகள் உங்களுக்கு தீரும். இந்த புதன் தசையில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு கடன் பிரச்சனை தீரும். கடன் வந்து புதுசாக கடன் வாங்கக்கூடிய சூழ்நிலைகள் ஏற்படாது. இருந்தாலும் பழைய கடனை அடைப்பீங்க. உடல்நிலை ரீதியாக இருந்து வந்த ப்ராப்ளம் இந்த காலகட்டங்களில் தீர்வாகும். அதாவது மருத்துவ செலவுகள், மருத்துவம் சார்ந்து நல்ல ஒரு முன்னேற்றத்தை பார்க்கலாம். புதன் தசை அப்படின்னாவே சொத்து பத்து பிரச்சனை கண்டிப்பாக உண்டு. அதுலேயும் பூர்வீக சொத்து, தாத்தா வழி சொத்து, அது போயிட்டே இருக்கும். புதன் தசை அப்படின்னாவே ஏதோ ஒரு சொத்து பிரச்சனைகளை இந்த காலகட்டங்களை கொடுக்கும். கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அப்படி இல்லைனாக்கா சொத்து ப்ராப்ளம் இல்லை அப்படின்னாக்கா அந்த சொத்தை பிரிக்கக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். பழைய சொத்து பிரிக்கிறது, இல்லை பழைய வீட்டை விற்றுட்டு புது வீடு வாங்குறது, பழைய ப்ராப்பர்ட்டி அதாவது நிலங்களை விற்றுட்டு புது நிலங்கள் வாங்குறது, இது மாதிரியான ப்ராப்பர்ட்டி சேர்க்கை. ஏன்னா சுப விரயத்தை வந்து குரு பகவான் கொடுக்கும். பன்னெண்டாம் இடத்துக்கு வந்து குருவுடைய பார்வை இருக்கிறதும் ரெண்டாம் இடத்துக்கு குருவுடைய பார்வை இருக்கிறதும் மிக சிறப்பு அப்படின்னு சொல்லலாம். குருவுடைய ஐந்தாம் பார்வை அப்படிங்கிறது தொழில் ஸ்தானத்தை பார்க்கறது. வீட்டில் யாராவது தொழில் பண்ணாங்கனாக்கா அந்த தொழில் வளர்ச்சி நல்லாயிருக்கும். தொழிலில் வந்து நல்ல ஒரு முன்னேற்றம் பார்க்கலாம், வருமானத்தை பார்க்கலாம். இது மாதிரியான அமைப்புகளை இந்த குரு பகவான் கொடுக்கும். ஆறாம் இடத்துல மறைஞ்சாலும் கோச்சார ரீதியாக இந்த புதன் தசையில் இருக்கக்கூடிய நபர்களுக்கும் கேது தசையில் இருக்கக்கூடிய நபர்களுக்கும் கோச்சார ரீதியாக இந்த நான்கு கிரக பயிற்சிகள் எல்லா தசைகளுக்கும் மகர ராசியில் இருக்கக்கூடிய அவிட்ட நட்சத்திரக்காரர்களுக்கு தசாபுத்தி ரீதியாக நல்ல ஒரு மாற்றங்களை இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் கொடுக்கும். நன்றி.